இப்படியாகவே ஏழு பாலர்கள் அழுது கொண்டு வருகின்றார்கள்.
அப்படி சரி.
தாயிடத்தில் மெதுவாக அழுது வருகின்றார்கள்.
ஆ அனவள்
பார்த்தால் சண்டத்தியானவள், அடே பாலர்களே,
என்னம்மா
அம்மா.
ஏண்டா எப்படி அழுதுட்டு வர்றீங்க?
ஏம்மா, நம்முடைய வாத்தியார் இருக்கிறாரே, எங்களை ஏழு பேரையும் பார்த்து அப்பன் இல்ல பட்டி மக்காணி பேசினாங்க.
ஆ ஆமா
நாங்கள்
உங்களை பார்த்து அவர் அப்படியே பேசினாரு.
ஆமா.
தாயை சண்டத்தி, நாங்கள் எல்லாம் வாத்தியார் எவ்வளவு நன்றாக படித்தோம்.
ஆ அப்படியா?
அம்மா என்ன இருக்காங்க இந்த இந்த மொட்டை
ஆமா.
ஆமா.
இவன் படிச்ச படிப்பு பார்த்து வாத்தியாருக்கு பொறாமையாகி விட்டது.
ஆ,
ஐயோ.
சரி ஐயம்மா, இதுவெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
எங்க ஏழு பேருக்கு அப்பா யாரம்மா?
இப்ப பாலர்களே,
யாரம்மா?
ஏம்மா
ஆ
உங்களுக்கு அப்பா சண்டனாக இருந்தாலும் இப்போது உங்களுக்கு அப்பா யார் தெரியுமாடா?
அடி
யாரு?
யாரம்மா?
கைலாசமலையிலே வீற்றிருக்கின்றார் சிவபெருமான்.
ஆமா.
அவர்தான் உங்களுக்கு இப்போது அப்பா மகனே.
அப்படியா?
ஆண்டவனாகிய பரமசிவன் தகப்பன் என்னது சண்டத்தியால் சொன்ன வார்த்தையை காதலை கேட்டது.
ஆ அண்ணா.
தார்கள் சொன்ன தம்பி, படைக்க கர்த்தன் அழிக்க கர்த்தன் பரமசிவன் தகப்பனாக இருப்பாரேயானால், அதாவது அழியா மைப்பொருளாகி பரமசிவனை மணி நினைத்து
ஆனால் ஆ
நினைத்து
அரிய பெரிய தவத்தை செய்து அழியாத மெய்மரத்தை வாங்க வேண்டும்.
செய்து
ஆமா,
ஆமா.
தாயை சண்டத்தை, நீ இந்த இடத்துல இருந்து கொள்.
அம்மா. ஆ
சரி.
சில காலங்கள் சிவபெருமானை நினைத்து அரிய பெரிய தவத்தை செய்து அழியாத வரத்தோடு உண்மை வந்து நாங்கள் காணுகின்றோம்.
செய்து ஆமா.
அப்பவும்
டேய் தம்பி சண்டா, டேய் முண்டா, அங்க என்னடா கதவு விட்டுட்டு இருக்க?
அதானே.
நாம உடனே தவத்துக்கு போக வேண்டும்.
போகலாமா?
அப்படி என்று ஏழு பாலர்கள் ஒன்றாக சேர்ந்து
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 தாயிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு
கொண்டு
அப்படி.
கானகத்திலே வருகின்றார்கள்.
இந்த கானகத்திலே வந்து இறப்பு பிறப்பு இல்லாத பிறைசூடியாகி பரமசிவனை மனதிலே நினைத்து
ஆமா.
அரிய தவத்து செய்ய வேண்டும் அல்லவா?
நினைத்து. ஆமா.
எப்படி
அப்படி என்ன கொண்ட ஏழு பாலர்கள் என்ன செய்கிறது தெரியுமா?
என்னமா செய்கிறார்கள்?
அள்ளி நல்ல மழக வைத்து அருணாலிங்கம் உண்டு பண்ணி, வைத்து நல்ல மழக வைத்து சிவனார்லிங்கம் உண்டு பண்ணி, அரகரா சிவனே என்று மலரடியை தொழுது நின்றாய்.
சிவனே என்று சிவனே என்று
சிவனே என்று
அரணடிவை தொழுது நின்றார்.
இப்படியாக ஏழு பாலர்கள் ஒன்றாக நின்று கானகத்தில் வருகின்றார்கள்.
சரி. ஆ
அப்படி அள்ளிதெல்லாம் அழகு வைத்து அரணார் லிங்கத்தை உண்டு பண்ணினார்கள்.
ஆமா.
சேர்த்து மணல் குவித்து சிவனார் லிங்கமானது உண்டு பண்ணி
ஆ
வாரி மழகு வைத்து வாய்ந்த சிவனார் லிங்கத்தை உண்டு பண்ணினார்கள்.
சரி.
அல்லும் பகலும் அனுதினமும் ஆண்டவனாகி சிவபெருமானை நினைத்து அதே பெரிய தவத்தை செய்து வருகிற போது
அப்படி.
அருமையாக சிவபெருமானுடைய தரிசனத்தை கண்ணிலே கண்டார்கள்.
ஆ
ஆமா
ஏழு குழந்தைகளை பார்த்த சிவபெருமான் தக்கை தொக்கை இருமை கருமை சங்கரை சமிகரை ஏழு வரை அழைத்து கைலாச மலைக்கு கூட்டி வந்தார்.
அப்படி. ஆமா. ஆமா.
இப்ப பாடல்களை அதாவது அல்லும் பகலும் அனுதினமும் காற்றென்றும் மழை என்றும் பனி என்றும் பயிர் என்றும் பாராமல் கொடிய தவத்தை செய்தீங்களே, இப்ப எதற்காக தவம் செய்தீங்க?
என்ன? ஆ ஆமா. என்ன?
உங்களுக்கு என்ன வேணும்?
பவானி,
இறைவா
ஆ
எங்களுக்கு அழியாத வரங்கள் வேண்டும்.
ஆ,
என்ன
இந்த உலகத்தில பிறப்பு ஒன்று இருக்கும் போது இறப்பு என்று என்பது உன்னுடைய தலையிலே அன்றைக்கே எழுதப்பட்டது.
போதே அம்மா
என்ன சொல்ல வர்றீங்க?
அப்படியா?
அதாவது மானிடனாக பிறக்கும் போது
சரி.
போதே
இறப்பை உன் தலையிலே அன்றைக்கு திணிக்கப்பட்டது.
சரி.
ஆஹா,
அதனால
ஆ
அதனால
இறப்பு என்பது இல்லாததுக்கு தகமாக
ஆ
சரி.
அதுக்கு நிகரான வரம் உனக்கு என்ன வேணுமோ
அப்படியா?
ஓஹோ, ஆ,
அதை கேள்வி. ஏன்னா இந்த உலகத்தில சாகாத வரை யாருக்கும் கொடுத்ததே கிடையாது.
கிடையவே கிடையாது.
சரி.
நம்ம சாகாத நிலைமை இருப்பதற்கு
ஆ,
ஆ
நிகரான என்ன வரம் உண்டுமோ
அப்படி
என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
அந்த வரத்துகள் நான் தர்றேன்.
அப்படியா?
ஆ
அப்படி இந்த வார்த்தை கேட்ட உடனே
உடனே
அப்படி
ஏழு பாலர்கள் ஒன்றாக சேர்ந்து
ஆ
சேர்ந்து
ஆதி கரைகின்ற பகவானை வார்த்தை கேட்கின்றார்கள்.
எப்படி சொல்றாங்க?
எப்படி
பகவானே,
காலை வகனா
என்ன
ஏழு கடல் கப்பாலே அப்பாலே நாங்கள் வரவேணோ ஏழு கோட்டை
அப்பாலே
ஏழு கோட்டை
ஏழு கடல் அப்பாலே அப்பாலே
அப்பாலே
வேணும் ஏழு கோட்டை ஏழு கோட்டை
இந்திரரோ சூரியரோ சூரியரோ
சூரியர்
விலகி ஓட வேணும் ஓட வேணும். ரிஷிமுனி தேவர்களோ வார்த்தை கேட்க வேணும்.
இரிசி முனி தேவர்களும் எந்த வார்த்தை கேட்க வேணும்?
ஒரு சூரன் பட்டு போனால்
பட்டு போனால்
ஓடிய சுரல் பிறக்க வேணும். ஆணொருவன் கையாலே எங்களுக்கு அழியாத வரங்கள் வேணும்.
ஆனொருவர் கைதறியில்லை அழியாதவர்கள் வேணும்.
பகவானே, எங்களுக்கு எப்படிப்பட்ட வரங்கள் வேண்டும் தெரியுமா?
என்ன எப்படி?
ஏழு கடலுக்கப்பாலே நாங்கள் இரும்பாலே ஏழு கோட்டைகள் போட்டு வாழ்ந்து வர வேண்டும்.
ஆ அப்படி
அப்படி இரும்பாலே கோட்டையிட்டு ஆழ்ந்து வருகிற போது
போதே
சந்திரர் சூரியர் எங்களை கண்டவுடனே விலகி ஓட வேண்டும்.
ஆமா.
இருசிமுனி தேவர்கள் எங்களை கண்டால் கையெடுத்து பணிய வேண்டும்.
சரி.
ஒரு அசுரன் மட்டும் போனானேயானால் ஒன்பது கோடி அசுரன் வந்து பிறக்க வேண்டும்.
ஆனால்
நாங்கள் எதிராளியோடு நின்று போர் செய்கிற போது எங்கள் கையில் இருந்த ஆயுதம் கீழே விழுந்தது.
ஆ
ஆனால் உடனே மறுத்த ஆயுதம் வர வேண்டும்.
ஆனால் ஆமா.
ஒரு சொட்டு ரத்த கீழே விழுந்ததையானால் கோடி அசுரன் வந்து பிறந்து வர வேண்டும்.
ஆனால் அப்படி
இதை பார்த்துட்டு இருந்தா பார்த்தீங்களா?
ஆ என்ன வேற
பகவானே, அது மட்டுமல்ல, ஆளொருவர் கையாலே எங்களுக்கு அழியாத வரங்கள் வேண்டும்.
இந்த வரத்தை எல்லாம் கேட்டதும் பரமசிவன் மனதில் நினைக்கின்றார்.
எப்படி?
ஏ தாருகா, தக்கா தொக்கா இரும்பா கரும்பா சங்கரா சமிகரா ஈன பஞ்ச தாருகா,
என்ன? ஆ
சாமி,
அதாவது பெண்ணோடு பகையாமல் இருந்தீர்களேயானால் உங்களுக்கு இந்த வரம் நிலைத்திருக்கும்.
ஆனால் சரி.
அப்படியா
இந்த வரங்கள்லாம் உங்களுக்கு தந்துட்டு
ஆ
சாமி?
ஆ ஆமா,
எல்லாம் தந்துச்சீங்கல்ல, இத்தனை வரங்களையும் வாங்கி கொண்டு எங்களால் கால்நடைய போக முடியுமா?
அப்ப உங்களை நடந்து போக முடியாது. இதுக்கு மேல உங்களுக்கு என்னடா வேணும்?
எங்களுக்கு ஏறி செல்வதற்கு ஆளுக்கு ஒரு வாகனங்கள் எங்களுக்கு வேண்டும்.
ஆமா.
ஏழு பேருக்கு ஏழு வாகனம் வேணும்
ஆமா.
ஆமா.
என்று சொன்னது. ஏழு பேருக்கு ஏழு தேரை பிறவி செய்து கொடுத்தார்.
அப்படி
ஆ,
ஏழு பேரும் தேரில ஏறிக்கொண்டு யோசிக்கிறான்.
எப்படி?
தம்பி டேய் சும்மா விட, நம்ம கைலாச மலைக்கு அடிக்கடி சும்மா வர முடியாது.
ஆ ஆமா.
ஏன்னு சொன்னா
ஆ
எதுக்கு?
கைலாச மலைக்கு வர வேண்டுமையானால் பரமசிவனை நினைத்து ஆண்டு பன்னிரெண்டாக அரிய பெரிய தவத்தை செய்யணும்.
சரி.
ஆமா,
தவத்தை செய்தாலும்
ஆ
செய்தாலும்
சிவபெருமான் மனது வைத்தால் தான் கையிலை நாட இயலும்.
ஆமா.
ஆமா, சும்மா சும்மா வந்துட்டு போக முடியாதுல்ல,
முடியாதுல்ல,
மாமியார் வீட்டுக்கு நினைச்சா போனா வந்தா வர முடியும் முடியுமா?
முடியவே முடியாது.
முடியாது.
அதனால இவன் ஏழு பேரும் கைலாச மலையை சுத்தி பார்க்கணும்னு சொல்லி கீழே கோட்டை வாசல்ல இருந்து நேரா வடக்கு கோட்டை வாசலுக்கு வர்றான்.
ஆ சொல்லி இருந்து ஆமா.
ஓஹோ, ஆ,
அதாவது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரிதான், வலம் வருவது வழக்கம்.
ஆ சரிதான். ஆமா.
இவன் கீழே கோட்டை வாசல் இருந்து கைலாச மலையில இடது புறமா வர்றான்.
ஆ
இடது புறமா வர்றவன் யார் எப்படிப்பட்டவனா இருப்பான்?
அதானே.
இடையில போறவன் தான் இடது புறமா வருவான்.
ஆமா, அப்படி வருகிற போது அங்கு யார் அமர்ந்திருக்கின்றார் தெரியுமா?
ஆமா. போதே யாரு?
என் தாயான பார்வதியானவள் தலைவிரி கோலமாக அந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றாள்.
சரி.
ஏழு பாலர்களை கண்ணிலே கண்டாள் தாயான பார்வதியானவள்.
கண்டாள். ஆனவள்
ஏழு பாலர்களை கண்ணிலே கண்டு
கண்ணை
கண்டு
என்ன கேட்கின்ற தெரியுமா?
என்னமா சொல்லுகின்றாள்?
என் மகனே தாருகனே,
என் மகனே தாருகனே,
எங்கு போனீர் என்று கேட்டாள். தீயாண்டி
இடமதிலே இடமதிலே
தீயாண்டி பெருகவரோ வாங்கி வாரோ.
பேய்காண்டி இடந்த பேய்காண்டி இடந்த பெருக வரம் வாங்கி போரே.
இடமதிலே மதிலே
என்னோட ஒருவருந்தால்
எந்த நாடு ஒருவர்
வாங்கி போங்கோ அசுரர்களே. எல்லோரைக்க பார்வதி, எல்லோரைக்க பார்வதி, ஏது சொல்வார் அசுரரெல்லாம்.
யாழ் யாழ்
இப்படியாக தாரகை வருவதை கண்ணிலே கண்டால் தாயான பார்வதியானவள் அவள் தாரகனை பார்த்து, அடே தாரகா, மகனே தாரகா,
ஆ. ஆமா. பார்த்து. ஆ.
யாரு இந்த பார்வதி பார்த்ததும் பரம தாரகனுக்கு கடும் கோபம் ஆகுது.
டேய்
ஆமா.
ஏன்னா சிவபெருமான் இடத்துல அரியவரைய வரத்தை வாங்கி கொண்டு வரும்போது தலைவெறி கோலத்துல அந்த கோலத்தை பாரு.
அப்படி. ஆ. ஆமா.
பார்வதி யானில கேட்க பார்த்தாலும் இந்த தாரகன் சொன்னான், தம்பி
ஆ.
டேய் பாலர்களே, எங்கடா போய் சொல்றீங்க?
அண்ணா என்ன?
எங்க போயிட்டு எங்க போயிட்டு வரணும்? போற இடம் உருப்படுமா?
அதானே.
ஏழு பேர்ல இளையவன் தாரகன் சொல்றான், அடியே பார்வதி, அந்த பேயாண்டி இருக்கின்றரை பரமசிவன், அவரை நினைத்து அரிய பெரிய தவத்தை செய்து அரியா மைவரத்தை வாங்கி கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
எப்படி? என்ன? ஆமா. ஆ.
டேய் தாரகா, என்ன இருந்தாலும் வரம் கொடுத்த பரமசிவனை ஆண்டி பண்டாரம் என்று சொல்லலாமா?
என்ன? ஆமா. அதானே.
அவர் சிம்மபவரம் கொடுத்தாரு.
ஆ
ஆண்டு பன்னிரெண்டாக அரிய பெரிய தவத்தை செய்த காரணத்தினால் அல்லவா அழியாத மைவரத்தை கொடுத்தார்.
ஆமா.
சரி.
அடியே பார்வதி,
ஆ
என்ன?
நீ என்ன சொல்ல போகின்றாய்?
அடே தாரகா, இவ்வளவு பேசுறியே, நானும் ஒரு வாரம் தருகிறேன், வாங்கி போங்க மக்கா என்று சொல்கின்றாள்.
ஆ. அப்படி.
தொக்கா, நாம இவ்வளவு வீர தீரத்தோடு வாழ்ந்த பிறகமே ஆகினை பார்வதி என்னுடைய கையினால் ஒரு வரத்தை வாங்கி சொல்றாங்க.
அண்ணா. ஆ. அதானே.
இப்படி ஒரு பெண்ணின் கையினால் வரத்தை வாங்கி நாமல் உயிர் வாழ்வதை விட
விட
ஆ.
நாக்க பிடிக்கிட்டு சாகல.
ஆஹா,
செத்துரும்.
அடியே பார்வதி,
ஏய்.
யாரு?
நாங்கள் மண்ணோடு மண்ணழிந்து போன காலத்திலும் இப்படி ஒரு பெண்ணின் கையினால் வரத்தை வாங்குவது போராதி, நீனும வரம் போடி
ஆ. ஆமா.
அடே தாரகா, யாரை பார்த்தடா வாடி ஓடி என்று பேசிக் கொண்டிருக்கின்றாய்?
போடி. டேய்.
எல்லாம் ஒன்ன பார்த்தத நீனும வரமும்
அடி.
டேய் தாரகா,
போடி.
டேய்.
என்னை பார்த்து வாடி ஓடி என்று சொன்ன காரணத்தினால் என்னை போல ஒரு பெண்ணோட கையினால் உன்னுடைய தலையானது அடுவரும் தாரகா என்று சாபத்தை கொடுத்தாள் தாயான பார்வதியானவள்.
சரி. ஆ. ஏ.
இப்படி எத்தனையோ சாபத்தை பெற்று தலையேற்படாத தலை உன் சாபமா என் தலையேற போகிறது, போடி போடி என்று சொல்லிவிட்டு ஆங்கார கோபத்தோடு தக்கன் தொக்கன் இருமன் கருமன் சங்கரன் சமிகரன் ஈரப்பஞ்சதார்கள் ஏழு கடலுக்கு அப்பாலே வந்து அந்த வரம் வாங்கினார் அல்லவா,
ஆ. அதானே. அப்படி. ஆ. வந்து. ஆமா.
ஆமா,
அந்த வரத்தை மமதியால் ஏழு கோட்டை வைத்து இன்பமோடு வாழ்ந்து வருகின்ற போது
ஏ. சரி.
சரி,
இந்த தாரகன் சொல்றான், தம்பி ஏதோ சிவபெருமான் இடத்துல வரம் வாங்கின மமதியில பார்வதியை வாடி போட்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அண்ணா. ஆ. ஆமா.
பார்வதி நம்ம மேல கோபத்தில் இருப்பா,
ஆமா,
ஆ.
பெண் கோபம் இல்லாதது.
ஆமாண்ணா.
ஓஹோ,
அதனால பார்வதி அம்மைக்கு ஒரு கோவில் ஒன்று கட்டி நாங்கள் சிவபூஜை செய்து வரணும்னு சொல்லி
கட்டி.
ஆ
சொல்லி.
ஏழு வருடங்களாக அந்த கப்பத்தை செலுத்தி வரும்போது
ஆ.
ஆமா,
இவனுக்கு செல்வம் அதிகரிக்கின்றது.
ஆமா.
மீண்டும் பன்னிரண்டு ஆண்டுகள் பூஜை செய்து வரும்போது
போதே.
வரும்போது
இவனுக்கு தலைக்கு ஆரம்பிச்சது பாத்தியா.
ஆமா.
ஒரு நாளை தினத்தில தாரகி தம்பி போய் போய் ஒரு பெண்ணுக்கு பயந்து நாம பண் விட்டு கப்பம் செலுத்துவதா?
அண்ணா. ஆ. அதானே.
இப்போ என்ன நான் செய்ய வேண்டும்?
தாயாகி பார்வதி அம்மன் கோவிலை இழுத்து சாத்து
சாத்திரம்.
அடை
என்று பார்வதி அம்மைக்கு ஒரு கும்பிடு கூட போடாமல் ஒரு நன்றி கூட தெரிவிக்காமல் கோவிலை இழுத்து சாத்தனம் பார்த்தீங்களா?
ஆ அப்படி. ஆ ஆமா.
அறிந்தாள் என் தாயாகி அம்மையுமை பார்வதியானவள்.
சரி,
ஆண்டவள்.
தாயான பார்வதியானவள் அறிந்து ஆதி கரைகண்ட பகவானை பார்த்து சொல்கின்றாள்.
அப்படி. என்ன சொல்லுகின்றாள்?
என்னமா சொல்கின்றார்கள்?
ஏ பகவானே, ஏடி என்று சொன்னதினால் இச்சை அல்லவோ,
ஏ காளை வாகனா இச்சை அல்லவோ,
ஈஸ்வரரே நீரல்லவோ சொல்ல சொன்னீரா,
ஏடி என்று சொல்வது இச்சை அல்லவோ,
இச்சை அல்லவோ,
ஈஸ்வரரே நீரல்லவோ சொல்ல சொன்னீரோ,
பசுவேத்த மாயனுக்கு தங்கையுமானி
தங்கை மானி
பரமசிவா நான் உமக்கு பாரியானே.
அசத்து அசத்து
பொல்லாத அசுரனுக்கு நான பாவியோ,
நானும் பாரியோதை
புருஷனையா நான் உமக்கு பாரியானே,
இல்லாத சுரனுக்கு நானும் பாரியோ,
நான பாவியோ.
புரசனையா நானும் மகே பாரியானே
அடுத்த வாரத்தில் ஏறி வருவது போலே
விழுவது போலே.
அவன் தலையை அறுத்தல்லாமல் சங்கடம் தீராதே. பார்த்தாதாயானது பார்வதியானவள்
சரி
ஆண்டவள்
ஆதி கரைகண்ட பகவானை பார்த்து சொல்கின்றாள்.
எப்படி?
பகவானே, அன்னைக்கு இந்த சண்டத்தை பெற்ற மக்கள் ஏழு பாலர்கள் வரம் வாங்கி கொண்டு வடக்கு கோட்டை வாசல் வழியாக வருகின்ற போது எங்கடா போயிட்டு வர்றீங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆமா. போது. ஆ
அதாவது நானும் ஒரு வரம் தருகிறேன்,
சரி.
சரி
வாங்கி போங்கோ அசுரர்களே என்று சொன்னேன்.
ஆமா.
அதற்கு அவர்கள் என்னை பார்த்து வாடி போடி என்று நிகழ்ச்சியாக பேசிவிட்டார்கள்.
ஆ
பகவானே,
சரி பார்வதி, உன்னை வாடி போடுன்னு சொல்லும்போது நீ அவனை சும்மாவா விட்ட?
கண்டிப்பா. ஆ
சுவாமி,
என்ன?
என்ன?
நீ என்னை பேசினா நான் யாராக இருந்தாலும் சும்மா விடுவேனா?
அதாவது நீ வந்த சண்டையும் விட மாட்ட,
ஆஹ்
ஆமா.
பம்புக்கு வந்த சண்டையும் சும்மா விடுவாயா?
அதானே.
என்ன செய்த?
அடே தாரகா,
ஏய்
ஆ
அதாவது என்னை போல ஒரு பெண்ணருடைய கையால் உன்னுடைய தலையானது அறுபடும் தாரகா என்று சொல்லி வந்திருக்கின்றேன்.
ஆ அப்படி.
சரி, அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த தாரகன் ஏழு கடலுக்கு அப்பால் கோட்டையிட்டு வாழ்ந்து வந்தான் அல்லவா?
ஆ ஆமா.
தெய்வாதி தேவரையெல்லாம் முடித்து அட்டகாசங்கள் செய்கின்ற போது இந்த தெய்வாதி தேவனுடைய கூக்குரலை காதிலே கேட்டதை பார்த்த பகவான் சொல்கின்ற பார்வதி, நீ சொன்னது போல அந்த தாரகன் தலையறுக்க வேண்டுமையானால் எப்பேற்பட்ட ஆடவனை பிறவி செய்தாலும் சரிதான், தாரகன் தலையா இருக்க முடியாது.
சரி. ஆ என்ன? ஆனால் சரிதான்.
ஆமா.
ஆமா.
ஆனா நீ கொடுத்தாயே ஒரு சாபம், என்னை போல் ஒரு பெண்ணால் ஈரடிவாய் தாரகா என்று.
ஆ. ஆமா. என்று.
அப்படின்னா பெண்ணை பிறவி செய்தால் தாரகன் தலையா இருக்கலாம்
ஆமா.
ஆமா.
என்ற வார்த்தையை காதிலே கேட்ட பரமசிவன் எழுபதினாயிரம் வீர தீரம் தேர்ந்த
ஆ. அப்படி.
சரி.
எழுபதினாயிரம் பெண்களை சேகரித்து ஏழு பெண்களாக பிறவி செய்து ஏழு பெண்களை வரவழைத்து பரமசிவன் சொல்கிறார், எப்ப பெண்மணிகளை நீங்கள் ஆயுத சாலையில வென்று எவ்வளவு ஆயுதம் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்க.
ஆமா. பிறவி செய்தார்கள். சாமி. ஆ. ஓஹோ.
ஏழு கடலுக்கு அப்பால் தாரகன் வாழ்ந்து வருகிறார்.
சரி.
அந்த தாரகனுடைய தலையறுத்து நீங்கள் என் முன்னாலே வந்தீர்களேயானால் நீங்கள் நினைத்த வரத்தை நான் தருகிறேன்.
ஆனால். சரி.
சுவாமி, எங்கள் கையிலே ஆயுதங்கள் இல்லை பகவானே.
ஆமா.
அதோ இருக்கின்றது ஆயுத சாலையிலே சென்று நீங்கள் நினைத்த ஆயுதத்தை எடுத்து உடனே செல்லுங்கள்.
ஆ. ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும் என்று சொல்லி ஆயுத சாலையில் வந்து ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு
வந்து. கொண்டே.
ஏழு கடலையும் ஒரே சாட்டமாக சாடி
சாடி.
தாரக கோட்டையில் வந்தார்கள்.
தாரகன் கோட்டையிலே சுத்தி வந்து வலம் வந்து
அந்த தாரகரை என்று சொல்லி அழைத்தார் தெரியுமா?
வந்து. எப்படி?
பாட்டா பாட்டா தாரகா என்னவே.